வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்திருந்தார். வந்தவர் என்ன பண்ணார், சார் கொஞ்சம் bank வரலும் போகலாம் சார் அப்படின்னாரு. என்ன விஷயம்னு கேட்டேன். கையில் கொஞ்சம் பணம் இருக்குது சார், அது கொஞ்சம் deposit பண்ணிட்டு வந்துடலாம், கையில் பணம் இருந்தால் அது செலவாகிட்டே இருக்கும், அதை deposit பண்ணிட்டு வந்துடலாம் சார் அப்படின்ட்டு சொன்னார். நான் கேட்டேன், சரி சார் deposit பண்ணலாம், அதில் வர இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு மாதம் மாதம் வாங்குற மாதிரி போடணுமா அல்லது கடைசியில் வாங்குற மாதிரி போடுறதா, டெபாசிட்டும் அமௌண்ட்டும் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் கடைசியில் வாங்குற மாதிரி போடுறதா ஐடியாவா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சார் மாதம் மாதம் வட்டி வாங்குற மாதிரி தான் போடணும், அதை வச்சு தான் நம்ம சமாளிக்க முடியும், வெறும் பென்ஷனை வச்சோ சமாளிக்க முடியாது, பென்ஷனை வச்சு சமாளிக்க முடியாது, அதனால் அது இன்ட்ரெஸ்ட் வந்தால் தான் நமக்கு வசதியாக இருக்கும், மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி போடணும் அப்படின்னாரு. சரி இருபதாந்தேதிக்கு மேலே போய் போடலாம் சார் அப்படின்னா. இருபதாந்தேதிக்கு மேலேயா, அது ஏன் என்ன, அது என்ன கணக்கு இருபதாந்தேதிக்கு மேலே அப்படின்னாரு. அது ஒரு கணக்கு இருக்குது சார், இருபதாந்தேதிக்கு மேலே போய் போடலான்னு. அது என்ன சொல்லுங்கள், இருபதாந்தேதிக்கு மேலே ஏன் போடணும், அது வரலையும் எதுக்கு வீட்டில் வச்சுருக்கணும் பணத்தை, அது செலவாயிரும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், சார் இந்த என்எஸ் கிருஷ்ணன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் அப்படின்னாரு. ஒன்றுலேருந்து இருபது வரலும் கொண்டாட்டம், இருபதுக்கு மேலே திண்டாட்டம்னு ஒரு பாட்டு பாடிக்கிறாரு தெரியுமான்னு கேட்டேன். ஆமாம் சார், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த பாட்டை, கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது எல்லாத்துக்குமே பொருந்தும் சார், இப்பயும் அந்த விஷயம் பொருந்தும். நமக்கு பென்ஷனோ அல்லது சம்பளமோ வந்தால் அது ஒன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது வரலும் அந்த பணத்தில் நம்ம மேனேஜ் பண்ணிக்க முடியும், அந்த பணத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், அந்த பணத்தில் நம்ம செலவு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இருபதுக்கு மேலே தான் கொஞ்சம் தள்ளுறது, காலம் தள்ளுறது பெரிய கஷ்டமாக இருக்கும். கையில் பணம் இருக்காது, எல்லா பணமும் செலவாகிருக்கும், அது தள்ளுறது தான் கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் யார்ட்டா யாராச்சும் கடன் கொடுப்பாங்களா, வீட்டில் எங்கேயாச்சும் மனைவி பணம் என்ன வச்சுருக்கிறாளா, டப்பாவில் ஏதோ போட்டு வச்சுருக்கிறாளா அப்படின்ட்டு பார்ப்போம். எங்கேயாச்சும் கடன் கிடைக்குமா, கடன் வாங்க முடியுமா அப்படின்றதும் பார்ப்போம். ஸோ அப்போ நமக்கு அந்த பணத்தை புரட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தேவை சந்திக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம போடுற deposit பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி போட்டோம்னா அந்த சமயத்தில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஒரு இருபது, இருபத்தொன்னாந்தேதி, இருபத்தி ரெண்டாந்தேதி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி நம்ம போட்டோம்னா அந்த கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் மாதத்தில் மாத கடைசியில் வட்டி வர்ற மாதிரி போட்டோம்னா நமக்கு மாத கடைசிலையும் ஒரு அமௌண்ட் கையில் வரும், ஒரு அமௌண்ட் கையில் இருக்கும். நம்ம மாத கடைசிலையும் ஈஸியாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம், ஈஸியாக நம்ம செலவு பண்ணலாம், நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் சார் சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மாத கடைசியில் deposit இன்ட்ரெஸ்ட் வாங்குற மாதிரி போடுங்க அப்படின்னு சொன்னால் அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி சார் நீங்கள் சொல்கிறதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, இருபதாந்தேதி பக்கம் அப்போ இன்ட்ரெஸ்ட் வாங்குற மாதிரி deposit பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார்.
ஸோ அதே மாதிரி தான் deposit பண்ணார். உங்களுக்கு நான் அந்த ஐடியா தான் சொல்கிறேன். நான் சப்போஸ் பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாவோ அல்லது சம்பளத்தை வாங்குறவங்களா இருந்தாவோ உங்களுக்கு பதினஞ்சு இருபது ரூபாயிலும் பணம் தீந்துடும், சம்பளம் தீந்துடும், பென்ஷன் தீந்துடும். அதுக்கப்புறமா கையை கடிக்கும், என்னடா பண்ணுறதுன்னு தெரியாது செலவுக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் deposit பண்ணியிருந்தா, deposit பண்ணவங்களுக்கு தான், பண்ணாதவங்களுக்கு கணக்கு இல்லை. deposit பண்ணியிருந்தீங்கன்னா அந்த deposit வந்து இருபதாந்தேதி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் நமக்கு அதிலேருந்து வட்டி வர்ற மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னாக்கா அது பேர் உதவியாக இருக்கும். நமக்கு சம்பளத்தை நமக்கு செலவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி செலவு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி, கையை கடிக்காமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஐடியா. இதை எத்தனை பேர் இதை புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியல, இருந்தாலும் இது ஒரு நல்ல ஐடியா. அதனால் நான் இந்த ஐடியாவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஐடியா மாதிரி நடங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த ஐடியாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் சின்னதாக ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை நீங்கள் அழுத்தி விடுங்க. ஏன்னா அந்த பெல் பட்டனை நீங்கள் அழுத்துனா தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் உடனே நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும், எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, பயனடையுங்க. நன்றி, வணக்கம்.